இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருக்கோன்னா மால் போயிருக்கோம். அங்கே கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் 2 ரவுண்டு சுற்றி வர்றதுக்கு 100 ரூபாய் ஃபீஸ் கட்டணும். அது எப்போ என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ காரில் 2 ரவுண்டு எடுத்துகிட்டு சுற்றுறாங்க. சுற்று சுற்றுன்னு சுற்றிக்கிட்டு இருக்காங்க 2 ரவுண்டு. ஆனால் என்ன பண்ணுவாங்க, திரும்பி இறங்க மாட்டாங்க. அதுதான் ஒரே பிரச்சனை. மால் போனாலே இதில் கண்டிப்பாக 2 ரவுண்டு போயே ஆகணும். இல்லைன்னா வரவே மாட்டா. ரொம்ப ஹாப்பியாக 2 ரவுண்டு சுற்றிட்டா. திருப்பி வந்து கார் பார்க் பண்ணியாச்சு. பட் ஆனால் காரை விட்டு இறங்க மாட்டேங்கிறா. சீட் பெல்ட்டு அவளே போட்டு வச்சுக்கிட்டு நோ திரும்பி போகணும், நோ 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 சொல்லிக்கிட்டு இருக்கா. மூவ் பண்ண சொல்கிறா. என்ன பண்ணுறது தெரில. இப்போ அவளை விளையாட்டு காட்டி எப்படியாவது கீழே இறக்கி கூட்டுட்டு போகணும். ஓகே, விளையாடுறாங்க, என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. விளையாடட்டும், கொஞ்ச நேரம் விளையாடட்டும், வெயிட் பண்ணும். ஓகே, எல்லாருக்கும் பாய் பாய்.